ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். குருவின் திருவடி தொட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நம்ம ஒவ்வொரு தடவையும் சொல்கிறோம். Maars Media நேயர்கள் மட்டுமல்லாமல் நமது சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அத்தனை நேயர்களுக்கும் தான் சொல்கிறேன், எல்லாருமே நல்லா இருக்கணும். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறீங்க. வாட்ஸ்அப்பில் வாங்க, உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. சில பேர் வந்து ஜாதகமே இல்லை அப்படின்னா பார்க்குறது கொஞ்சம் சிரமம் இருந்தாலும் நீங்கள் உங்கள் date of birth, time of birth, place of birth அனுப்பினா பார்க்கலாம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. ஆக்சுவலாக எந்த கிரகங்களும் நகரலை. பூமி தன்னைத்தானே சுழலும் போது எல்லா நிகழ்ச்சிகளும் நடக்கிறது. அது உங்களுக்கே தெரியும், எல்லாருக்கும் தெரியும். படித்த பாமரர்கள், படிக்காத பாமரர்கள், யாராக இருந்தாலுமே தெரியும். பூமி தன்னைத்தானே சுழலுது. அதனால தான் கிரகங்களோட சுழற்சியை, ஏன்னா நம்ம பூமியில் இருக்கோங்கிறதுனால அதை வச்சு நம்ம பார்க்குறோம், அதை வச்சு நம்ம கணிக்கிறோம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்பொழுது காலபுருஷ சக்கர தத்துவத்தின்படி நாலாம் இடமாக கடகராசிக்கு வரப்போகிறார். நாலாம் இடம் அப்படின்னாலே சுகஸ்தானம். கடகம் தாயார், தாயார் வழி வீடு, மனை, வாகனம், சொத்து, சேர்க்கை, அது எல்லாத்துக்கும், பூமி எல்லாத்துக்கும் இந்த நாலாம் இடம் தான் காரணம். முக்கியமாக தாயாரோட ஸ்தானம் அந்த இடம். தாயாரோட இடத்துக்கு தந்தையார் வரப்போகிறார். ஏன்னா இந்த சூரிய பகவான் பித்ருக்காரகன், தந்தைக்காரகன், அவர் வரப்போகிறார். சாதாரணமே ஆடி ஆவணி ரொம்ப அற்புதமான ஒரு மாதங்கள். ஏன்னா சந்திர பகவானோட இடத்துல சூரிய பகவான், அடுத்தது சூரிய பகவானோட இடத்துலையே சூரிய பகவான், இந்த மாதிரி சூரிய பகவானோட சஞ்சாரம் 17/7/2024 முதல் 16/8/2024 வரைக்கும் 31 நாட்கள் கடகராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். 17/7/2024 முதல் 19/7/2024 வரைக்கும் குருவின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். 3 டேஸ் அப்படின்னாலும் ரொம்ப அற்புதமான ஒரு சஞ்சாரம். 20/7/2024 முதல் 2/8/2024 வரைக்கும் சனி பகவானின் பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் எல்லாருமே கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். 3/8/2024 முதல் 16/8/2024 வரைக்கும் புத பகவானின் ஆயில்ய நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டில் ஒரு தெளிவான ஒரு அரசியல் சூழ்நிலை இருக்கும். தெளிவு இப்போ கொஞ்சம் தெளிவு இல்லாமல் இருக்குல்ல, அங்கங்கே கொஞ்சம் குழப்பங்கள் இப்படிலாம் இருக்குது. அதெல்லாம் மீறி மாறி அற்புதமான ஒரு தெளிவு கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாரோட மனசுலேயும் ஒரு நிம்மதி இருக்கும். சரி, இந்த கடகம் 4ஆம் இடம் ஆடி மாதம் அப்படிங்கும்போது அது என்ன விசேஷம் அப்படின்னா தக்ஷாயணம் ஆரம்பிச்சிடுறது. மகரத்திலிருந்து மிதுனம் வரைக்கும் உத்தராயணம், ஆடி மாதம் ஆரம்பம் தக்ஷணாயனம். தட்சிணாயனம் அப்படின்னா என்னென்னா சூரிய பகவான் தெற்கு நோக்கி போகிறது. இது உங்களுக்கு தனியாக ஒரு பதிவை போடுறேன், பார்த்துக்கலாம். அந்த வகையில் இந்த கடகராசியில் 31 நாட்கள் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக தெரிஞ்சுப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கும்பராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அதி அற்புதமான சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு களத்திராதிபதி. சாதாரணமாகவே கும்பராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிநாதன் சனீஸ்வர பகவான், நேராக களத்திராதிபதி சூரிய பகவான். கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லாருக்குமே வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு மாதிரி போயிட்டுருக்கும். சந்தோஷமாகவும் இருக்கும், சில நேரங்களில் குழப்பமாகவும் இருக்கும், சில நேரங்களில் சங்கடங்களாகவும் இருக்கும், சில நேரங்களில் அதி அற்புதமான ஒரு சந்தோஷமும் இருக்கும். பரவாயில்ல, ஏதோ உருட்டி பரட்டி. ஏன்னா நீங்கள் வந்து கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள், உழைப்பு ஒன்றே மூலதனம் அப்படின்னு அப்படி போயிட்டு இருப்பீங்க. அதனாலே உங்களுக்கு உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். கும்பத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக சொந்த வீடு இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி அமையலைன்னா ஜனனகால ஜாதகம் பார்க்கணும். நீங்கள் பிறந்தபோது எந்த ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் இருக்குன்னு. ஆனால் முக்கால்வாசி கும்பராசி அன்பர்களுக்கு நல்லது நடக்கும். அந்த வகையில் இது வரைக்கும் அந்த களத்திராதிபதி பஞ்சமஸ்தானத்தில் 5ஆம் இடத்துல இருந்துட்டு சில குழப்பங்களையும் கொடுத்தார், சில சந்தோஷத்தையும் கொடுத்தார், ஆன்மீக விஷயங்களில் நாட்டத்தை கொடுத்தார். இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு போயிட்டு இருந்திருக்கு. அந்த வகையில் இப்போ இந்த இவர் வந்து இந்த களத்திராதிபதி இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா பகைரவன ரோகஸ்தானமாகி 6ஆம் இடத்துக்கு வரப்போகிறது. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம், ப்ளஸ் பாயிண்ட் தான். என்னதான் உங்கள் ராசிநாதனுக்கு அவர் ஆகாது அப்படின்னாலும் அவர் இருக்கிற இடம் சூப்பர். 6ஆம் இடம், 6ஆம் இடம் அப்படின்னாலே சத்ருஜெயம், அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, இடமாற்றம் பதவி மாற்றம் கண்டிப்பாக இப்போ கிடைக்கும். அதுவே கணவன் மனைவிக்கு கிட்ட கொஞ்சம் குழப்பம்லாம் இருந்தது, ஏதோ குழந்தைகள் இருந்தனால அட்ஜஸ்ட் ஆச்சு. இப்போ அதெல்லாம் விலகும். நல்லபடியான ஒரு குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்தபடியாக உத்தியோகம் சொல்லிட்டேன், தொழில் வியாபாரம். அப்பா நீங்கள் ஒரு வேலை எடுத்தீங்க அப்படின்னா அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் மறையும், மருத்துவ செலவுகள் குறையும். அடுத்தபடியாக கொடுக்கல் வாங்கலில் இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு பாதை புலப்படும். ஏன்னா 2ஆம் வீட்டு அதிபதி குரு பகவான். கண்டிப்பாக கும்பராசி என்பரெல்லாம் கொஞ்சம் கொடுக்கல் வாங்கலில் இருப்பீங்க. ஏன்னா குரு பகவான் வந்து தனக்காரகன், அதனாலே உங்களுக்கு சில நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். 17/7/2024 முதல் 19/7/2024 வரைக்கும் 2-11 கூடிய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த சூரிய பகவான் 3 நாள் தான். இந்த நேரத்தில் உங்களுக்கு ஓரளவுக்கு வருமானம் வரும், கவலைப்பட வேணாம். உத்தியோகம், தொழில் வியாபாரம் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அது மாட்டுக்கு போயிட்டு இருக்கும். குடும்பத்துலேயும் ஒரு பிரச்சனைகள்லாம் இல்லாமல் ஒரு அந்த பாலைவனம் மாதிரி இல்லாமல் சோலைவனமாக இருக்கும். 20/7/2024 முதல் 2/8/2024 வரைக்கும் ராசிநாதனும் விரையாதிபதியுமான சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் என்னதான் உத்தியோகத்தில் நீங்கள் பெரிய பெரிய ஆளாக இருந்தால் கூட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அந்த சக ஊழியர்களெல்லாம் அப்படியே அனுசரித்து போகிறது நல்லது. சரியா? அதேமாதிரி கொடுக்கல் வாங்கல் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா எங்கேயாவது கொண்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் யாருக்காவது கொடுத்துட்டிங்கன்னு வச்சுங்க பணத்தை, அவன் ஓடி போயிட்டான்னா அவ்வளோதான், அந்த பணம் போச்சு. அதனால் அதுக்கப்புறம் வாய்தா அது கோர்ட்டு கேஸெல்லாம் வந்து வேஸ்ட்டு. அதனால் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்துலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. முக்கியமாக இந்த தொழில் வியாபாரத்தில் இருக்கிற வாழ்லாம் கொஞ்சம் எல்லாரையும் அனுசரிச்சுட்டு அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த நேரத்தில் கொஞ்சம் செலவுகள் அதிகமாகலாம். அதாவது இந்த தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய செலவுகள், இல்லைன்னா வீட்டை பராமரிக்கிற செலவுகள், அதாவது எப்படி இருக்குது அது கொஞ்சம் சரி பண்ணலாம், இந்த சரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் ஒரு செலவுகள் வரும். சில பேருக்கு எதிர்பாராத ஒரு திடீர் செலவு காத்திருக்கிறது. என்னென்னா சுப செலவுகளாக வரும். திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாகும். அதனாலேயே சில செலவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 3/8/2024 முதல் 16/8/2024 வரைக்கும் 5/8 குடைய அதிபதி புத பகவானின் ஆயில்ய நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் குழந்தைகள் ஆதரவாக இருப்பார். குழந்தைகள் மூலம் உங்களுக்கு நல்ல மன மகிழ்ச்சி கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவாளுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உடல் ஆரோக்கியம் இப்போ சிறப்படையும். எல்லா விஷயத்துலையுமே உங்களோட அறிவுத்திறன் விருத்தியாகும். அதனாலே இந்த கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் இந்த குழந்தைகள்லாம் நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த நேரத்தில் கிடைக்கும். அதெல்லாம் உபயோகப்படுத்தினா அவங்க ஒரு பெரிய முன்னேற்றத்துக்கு வருவாங்க. அதுமாதிரி விளையாட்டுத்துறையில் இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் இப்போ வெற்றி கண்டிப்பாக இருக்கும். வெற்றி முகம்தான் நல்ல ஒரு இது. எந்த விளையாட்டில் இருந்தாலும் சரி அவங்களுக்கெல்லாம் வந்து சூப்பரான ஒரு டைம், நல்ல ஒரு இது. அதேமாரி எல்லா விஷயமே இந்த நேரத்தில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சரி, என்ன வழிபாடு? சூரிய வழிபாடு தான். சூரிய பயிற்சியில் சூரிய வழிபாடு தான். டெய்லி சூரிய வழிபாடு பண்ணுங்கோ, 2 ஆத்ம பிரதட்சணம் பண்ணுங்கோ, ஆதித்ய ஹிருதயம் சொல்லுங்கோ. சரியா? அதேமாரி கோதுமை தானம் பண்ணுங்கோ. 6லேருந்து 7 ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஹோரையில் கோதுமை தானம் பண்ணுங்கோ. இது பண்ணுறதுனாலே இந்த கடகராசியில், அதாவது களத்திராதிபதி பகைருண ரோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்துல 31 நாட்கள் ஒரு உன்னதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.